ழகரம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம தொடர்ந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டு கட்சிகளில் இருக்கக்கூடிய செய்திகளை நம்ம நடுநிலையாக வெளியிட்டு வர்றோம். இப்போ edappati palanichami அவர்கள் பொதுச் செயலாளராக இருக்கார். இப்போ அம்மையார் sasikala, ஓ பன்னீர்செல்வம் எல்லாம் ஒரு காலகட்டத்தில் இணைஞ்சிட போகிறாங்க. இதில் நீங்கள் போய் இவ்வளோ விதண்டவாதமாக அவங்கள பற்றி நீங்கள் செய்தி போகிறதுனால என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி ரைட்டு, முன்னுக்கு பின் முரணான சில பல்வேறு கருத்துக்கள், வே ஓநாடு வெள்ளாய் போன்ற வெள்ளாடு போன்ற சம்பவங்கள்லாம் முன்பு நடந்தது. பழசு பழசாக இருக்கட்டும், இனிமேல் புதியதாக இருக்கட்டும், மாற்றம் ஒன்றே மாறாதது என்பதுதான் வாழ்வியல் தத்துவம். அதனால எல்லாம் ஒன்றா சேர போகிறாங்க. ரைட்டு, எல்லாம் ஒன்றா சேருங்க. அம்மையார் sasikala, edappati palanichami, ஓ பன்னீர்செல்வம், நீங்கள் ஒன்றா சேருங்க, சேராமல் போங்க, அது உங்களுடைய திறமை. எடப்பாடி பழனிசாமியை மிஞ்சி வர்றதா, அவங்களோட சேர்ந்து போகிறதா, இவங்களை தலைமை ஏற்று வர்றதா, அது அவங்களுடைய விருப்பம். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சிக்கு எப்போதுமே அழிவில்லை. அழிவு இல்லை என்பதை நாம சொல்றோம். அழிவு இருக்கிறது என்பதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் நிரூபணமாக்கி கொண்டு இருக்கிறார்கள். edappati palanichami அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறு தேர்தலை சந்திச்சா என்ன ஆகும்? எல்லாரும் ஒன்னா சேர போறாங்களா சேரலையா? அது உங்களுடைய யூகத்துக்கே நம்ம விட்டு விடுவோம். தொடர்ந்து நம்ம வந்து செய்தி போட்டோம்னா என்னமோ அவங்க சொல்லி செய்தி போட்டாங்க, இவங்க சொல்லி செய்தி போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வரும். அவங்க எல்லாம் ஒன்னா சேர போறாங்க, நீங்க ஏங்க இவ்வளவு பேசுறீங்க? சார் ரைட்டு, உங்களுடைய நேருடைய கருத்துக்களை நம்ம ஏத்துக்கிறோம். அவங்க ஒன்னா போனா வாழ்த்துக்கள், அதிமுக ஆட்சி அமைத்தா வாழ்த்துக்கள், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மக்கள் மீண்டும் வாய்ப்பு கொடுத்தா வாழ்த்துக்கள். நம்ம சொல்றதுக்கு என்ன இருக்கு? ஆனாலும் கூட இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக இந்த ஒரு வருஷம் செயல்படணும். அப்ப எதிர்கட்சியாக ஒரு வருஷம் செயல்படுறதுக்கு இந்த திருச்சியில இருக்கக்கூடிய ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளில் எந்தெந்த தொகுதிகளில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் சிறப்பாக செயல்பட்டார்கள், எந்தெந்த தொகுதி பிடிக்கும் பிடிக்காது அப்படிங்கிற சில விஷயங்களை இப்பவே நம்ம சொல்றோம், எழுதி வச்சுங்க. இதுதான் நடக்கும்னு இல்லை, மாற்றம் ஒன்றே மாறாதது என்பது வாழ்வியல் தத்துவம். எது வேணாலும் நடக்கலாம். நமக்கு கைபேசியில வந்த குறுஞ்செய்தியை வச்சுன்னு சொல்றோம், நம்ம குறிப்பு எடுத்து வச்சுக்கிட்டு தான் சொல்றோம். திருச்சி கிழக்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் இனிக்கோ இருதயராஜ். இவருக்கும் திருச்சி மாவட்டத்துக்கு சம்பந்தமே இல்லை. திருச்சியில நம்மளால தாக்கு பிடிக்க முடியா முடியாது என்று தெரிந்துதான் அவர் வந்து மணப்பாறை சட்டமன்ற தொகுதியை கையில் எடுத்தார். ஆனால் அவரை திருச்சி கிழக்கு தொகுதிக்குள்ள சீட்டு கிடைக்க வச்சதுக்கு knneru அவர்கள் தான் காரணம். திருச்சி கிழக்கு தொகுதியில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மாநகரத்துக்குள்ள வந்துட்டா நாம அரசியல் பெரிய அளவுக்கு பண்ண முடியாது அப்படிங்கிற லெவல்ல முட்டுக்கட்டை போட்டு தடுத்தவர் knneru என்று சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு திருச்சி கிழக்கு தொகுதியில சீட்டு கிடைச்சிருந்துச்சுன்னா அங்க வந்து ஜவுளி கடை மற்றும் பிற தொழில்கள், வணிக கட்டிடங்கள், வணிக வளாகங்கள், இதுல பெரிய அளவுக்கு லாபம் பார்க்கலாம். லாபம் பார்க்கும்போது அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட ஆதரவாளர்கள், அவர்களுக்காக குரல் கொடுத்தவர்கள், அவர்களுக்காக உழைத்தவர்கள், பத்திரிகையாளர்கள், அவருடைய அவருடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பலனடைஞ்சிருப்பாங்க. வருமானம் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு தொகுதி திருச்சி கிழக்கு தொகுதி. ஆனா இனிக்கோ இருதயராஜா சரியா பயன்படுத்த முடியல. இனிக்கோ இருதயராஜ் வந்து நல்லா வருமானம் பார்க்கக்கூடிய நிலைமையில எங்கேயாவது வசூல் பண்ணி நாலு ரூபா சம்பாதிக்கணும், கட்சிக்காரங்களுக்கு செய்யணும் அப்படின்னு நினைச்சாலும் கூட மேயர் முட்டுக்கட்டை போடுறாரு, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் முட்டுக்கட்டை போடுகிறார்கள். அதனால் இனிக்கோ இருதயராஜ் வந்து செய்யணும் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனா அவரை செயல்பட விடாமல் தடுக்கக்கூடிய வேலைகளை செய்யக்கூடியது knneru தரப்புன்னு திருச்சி பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க, திமுகவை சார்ந்தவர்களும் சொல்றாங்க. சரி, ரைட். அப்ப திருச்சி கிழக்கு தொகுதி வேற யாராவது நின்னா திமுக கைப்பற்ற முடியுமா, அதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா திருச்சி கிழக்கு தொகுதியில அமமுகவை சார்ந்த செந்தில்நாதன் கிழக்கு கிழக்கு தொகுதிகளை நிக்கலாமா, மேற்கு தொகுதியில நிக்கலாமா, இரண்டு விதமான ஒரு இதுல இருக்கார். ஆனா ரெண்டு தொகுதியிலும் வேலை பார்க்கிறார், ரெண்டு தொகுதியில அதற்குண்டான வேலை நடக்குதுன்னு சொல்றாங்க. சரி, ரைட்டு. திருச்சி கிழக்கு தொகுதியில இனிக்கோ இருதயராஜ் போட்டியிட மாட்டார், அவர் வந்து திருச்சி மாவட்டத்தை விட்டு வேறு மாவட்டத்துக்கு போய்விடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே நேரத்துல திருச்சி மேற்கு தொகுதியில என்ன நடக்கும்? திருச்சி மேற்கு தொகுதியில knneru அவர்கள் இருக்காங்க. திருச்சி நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் knneru அவர்களுக்கு ஆதரவாக லால்குடி தொகுதியில இருக்கக்கூடிய சட்டமன்ற அந்த தொகுதியில இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்கள் சிலர் வந்து ஆதரவா இருக்காங்க. அதுபோல மாநகரத்துல இருக்கக்கூடியவர்கள் வந்து அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். சீனிவாசன் அவருக்கு ஆதரவாக இருக்கிறார் இல்லை அப்படிங்கிற இரண்டு விதமான கருத்துக்களை நம்ம சொல்லியிருந்தோம். அதே நேரத்துல சீனிவாசன் தரப்பு ஆட்கள் நம்மள்ட்ட பேசினாங்க. நான் என்ன சொன்னேன்னா, திருச்சியில இருக்கக்கூடிய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் knneru அவர்களுடைய துறையில ஊழல் முறைகேடுகள் நடக்கிறது, நடக்கவில்லை. ஒண்ணு, knneru அவர்களை பாராட்டி நீங்க பேசுங்க. அவருடைய துறையில நகர்ப்புற வளர்ச்சித்துறையில ஊழல் முறைகேடுகள் நடந்து நடக்கவில்லை, சிறப்பா செயல்படுறாருன்னு ஒண்ணு சொல்லுங்க. மாநகரத்தில் இருக்கக்கூடிய சீனிவாசன் சிறப்பா செயல்படுறாருன்னு கே நேருவை பாராட்டணும். இல்லைன்னா நகர்ப்புற வளர்ச்சித்துறையில மேயர் அன்பழகனுடைய சொத்து மதிப்பு, அவருடைய ரத்த சொந்தங்களுடைய சொத்து மதிப்புகளை ஆய்வு செய்யணும், மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்குது அப்படிங்கிறது சொல்லணும். ரெண்டு விதமா ஏதாவது ஒண்ணு சொல்லணுமா, இல்லை எதையுமே சொல்லக்கூடாது. பழனியாண்டிக்கும் கே என் நேருவுக்கும் மறைமுகமாக ஒரு பனிப்போர் நடக்கிறது. அதுல குளிர் காய்ந்து கே என் நேருவனுடைய மனதை குளிர வைக்கலாம் என்ற எண்ணத்துல அவர் செயல்படுறாருங்கிறத நம்ம ஏற்கனவே செய்தியா வெளியிட்டிருந்தோம். இன்னும் சொல்ல போனா அவருடைய தரப்பு நம்மள்ட்ட வாட்ஸ்அப் காலிலே வந்தாங்க. நான் என்ன சொல்றேன்னா, கே என் நேரு அவருடைய துறையில சிறப்பா நடக்குது, இல்லைன்னா ஊழல் நடக்குது, ரெண்டுல ஏதாவது ஒண்ணு சொல்ல சொல்லுங்க. எதையுமே சொல்லாம இருந்தா அப்ப எதற்கு நீங்க எதிர்கட்சியா இருக்கீங்க அப்படிங்கிற வாதத்தையும் நம்ம வச்சிருந்தோம். இந்நாள் வரை அது சம்பந்தமா எதுவுமே பேசல. இப்ப அவருடைய திருவரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி அவருடைய கல்குவாரியில் நடந்த ஒரு விபத்தை மையப்படுத்தி வழக்கு சில மண் இதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது அதிமுகவில் இருக்கக்கூடிய ஐடிவியில உள்ளவங்களை வச்சு பாடுறா பெரிய பரம்பரை பணக்காரரு அப்படின்னு சொல்லி அவரை நக்கலும் நையாண்டியுமாக பேசக்கூடிய வேலைகளை சில வாட்ஸ்அப் குரூப்ல போட்டதா நமக்கு அதிமுகவை சார்ந்த தொண்டர்கள் நமக்கு சில பேர் தகவல் சொல்றாங்க. சீனிவாசனுக்கு ஏன் இந்த வேலை? அவர் மாநகர மாவட்ட செயலராக இருக்காரு. கே என் நேருவை எதிர்த்து தான் அரசியல் பயணம் தவிர மீண்டும் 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 அந்த பழைய பிரியாணி இந்த ஒரு மாதிரி விஷயத்தை பேசி மாட்டிக்கிட்ட மாதிரி இப்ப மீண்டும் வந்து அந்த மாதிரி வேலைகளை செய்கிறார். இதனால யாருக்கு பாதிப்பாகும்னா அதிமுகவுக்கு தான் பாதிப்பாகும். ஏன்னு கேட்டீங்கன்னா திருச்சி மேற்கு தொகுதியில மட்டும் தோராயமாக ஒரு நாற்பதாயிரம் ஓட்டு mutharaiyar ஓட்டு இருக்கு. திருச்சி முழுவதுமாக எல்லா தொகுதிகளிலுமே வந்து mutharaiyar ஓட்டு பறந்துபட்டு இருக்கு. அதே மே திருச்சி மேற்கு தொகுதியில ஒரு நாற்பதாயிரம் ஓட்டு இருக்கு. மண்ணச்சநல்லூர் தொகுதியில, முசிறி தொகுதியில, திருவரங்கம் தொகுதியில எல்லாம் அதிகமா இருக்கு. லால்குடி தொகுதியில அதிகமா இருக்கு. நம்ம ஒத்துக்கிறோம் மா மாற்று கருத்தையில. ஆனால் சீனிவாசன் இந்த செய்கிற வேலையால் நீங்க edappati palanichami அவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு நான் ஒரு கோரிக்கையாகவும் சொல்றேன், நீங்க அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கீங்க, எல்லாம் ஒன்னா சேர போறீங்க, அதெல்லாம் வேற விஷயம். சரி, ரைட்டு. இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, அதிமுக முத்தரையர்கள் ஓட்டுகளை இழப்பதற்கான உண்டான வேலைகளை அத்தனை வேலைகளையும் சீனிவாசன் செய்கிறார். நம்ம அறிவுரையாகவும் சொல்லி பார்த்தோம், நட்பாகவும் சொல்லி பார்த்தோம், கேட்கல. கேட்கலும் போது நம்ம என்ன செய்தி வெளியிடாம உங்களுக்கு வாயை இதையும் பொத்திக்கிட்டு இருக்க முடியுமா என்ன? அதிமுக என்ற கட்சி முப்பது ஆண்டு காலத்திற்கு மேல ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சி. அந்த கட்சியில இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துல ஊழல் முறைகேடுகள் நடக்கிறது நடக்கவில்லை, இரண்டு விதமா ஏதாவது ஒண்ணு சொல்லணுமா? இல்லை எதுவுமே சொல்லாம கே என் நேருக்கு வந்து நீங்க சிஞ்சா தட்டிக்கிட்டே இருந்தா அப்புறம் எதுக்கு நீங்க அதிமுக மாவட்ட செயலாளரா இருக்கீங்க? நாங்க கேட்போமா கேட்க மாட்டோமா? ஆகையினால knneru அவர்களை எதிர்த்து அரசியல் செய்ய திருச்சி மாநகரத்துல துணிச்சலான அரசியல்வாதி யாருமே கிடையாது. ஒண்ணு இல்லைங்க, நான்லாம் அதிமுகவுக்கு பல கட்டங்கள்ல ஓட்டு போட்டிருக்கோம். சில கட்டங்கள்ல தொகுதி பார்த்து தொகுதி எம்எல்ஏ தொகுதி வேட்பாளர் நல்லவராக கெட்டவரான்னு பார்த்து ஓட்டு போட்டிருக்கோம். ஒண்ணு இல்லை, எனக்கு மாவட்ட செயலர் கொடுக்க சொல்லுங்க அதிமுகவில். நீ அமமுகவுல இருந்து போய் நீங்க மாவட்ட செயலர் வாங்கியிருக்கலாம். நாங்க அதிமுகவுக்கு ஆண்டாண்டு காலமாக, அது அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த காலகட்டத்தில் நாங்களாம் அதிமுகவுக்கு நாங்களாம் உழைச்சிருக்கோம். எனக்கு மாவட்ட செயலர் பதவி கொடுக்க சொல்லுங்க, knneru அவர்களை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெறுவேன் என்னால சொல்ல முடியும். சீனிவாசனால சொல்ல முடியுமா? நான் சவால் விடுறேன், ஒரே ஒரு சவால் விடுறேன் நான். நீங்க நல்ல அரசியல்வாதியா வரணுங்கிறதுனால தாங்க சொல்றேன். உங்களை பேசுனதுனால என் வீட்டுக்கு ஒன்றும் சோறு கிடைக்க போறதில்ல. நானும் மிட்டாமராஜு குடும்பத்தை சார்ந்தவன், எனக்கும் வய வாய்க்கா நிலபலம் இருக்கு. ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கங்க சீனிவாசன் அவர்களே, நீங்கள் மாநகர மாவட்ட செயலாளராக இருப்பதற்கு அத்தனை தகுதியும் இருக்குமே ஆனால் கே என் நேருவை எதிர்த்து பேசுங்கள். அதை விடுத்து விட்டு பழனியாண்டி திருவரங்கம் எம்எல்ஏவுக்கும் கே என் நேருவுக்கும் மறைமுகமான ஒரு பனிப்போர் நடக்கிறது. அதில் நம்ம குளிர் காய்ந்து கே என் நேரு மனதில் இடம் பிடித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நேரு ஆதரவோடு நம்ம சட்டமன்ற உறுப்பினர் ஆயிரலாம் அப்படின்னு சீனிவாசன் நினைக்கிறாரோ என்ற சந்தேகம் எனக்கு மேலும் மேலும் இருக்குது. நம்ம சீனிவாசனை பத்தி செய்தி போடக்கூடாதுன்னு நம்ம நினைச்சாலும் கூட சீனிவாசன் அடங்குவதாக தெரியவில்லை. சீனிவாசன் என்ன பண்றாரு? ஐடி விங்கில உள்ளவங்களை வச்சு சில வேலைகளை பண்றாரு. உங்களுடைய குசும்பு வேலைகளை நிப்பாட்டி விட்டு அதிமுக என்ற கட்சியில இப்போ பொதுச் செயலாளராக edappati palanichami இருக்கலாம், நாளைக்கு சுப்பிரமணியம் வரலாம், ராமசாமி வரலாம், விஜயபாஸ்கர் வரலாம், வேலுச்சாமி வரலாம், அம்மையார் sasikala வரலாம், செங்கோட்டையன் வரலாம், வேலுமணி வரலாம், அதெல்லாம் வேற விஷயம். யார் வேணாலும் வரலாம். அதிமுக என்பது தொண்டர்களுக்கான கட்சி, அப்படித்தானே நீங்க சொல்றீங்க? சரி, ரைட்டு. இப்ப திருச்சி மேற்கு தொகுதியில இந்த நிலவரம். அதே மாதிரி மணப்பாறை தொகுதி வந்து ஒரு முஸ்லீம் போட்டிட்டு இருக்காரு. அவர் வந்து சென்னைக்காரரு. அவர் இங்கே வந்து போறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. வாரத்துல ஒரு வாரத்துல ஒரு நாள் வரதே பெரிய விஷயமா இருக்கு. அது சம்பந்தமா நம்ம செய்தி போடும்போது என்ன யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுன்னா நீ என்ன பெரிய பருப்பான்னு கேட்குறாங்க இந்த ஒருத்தன். சரி, பருப்பா வெறுப்பா பொறுப்பாங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் காலகட்டங்களில் இருபத்தி அஞ்சு கடைசியில இருந்து நான் செய்தி போடுவேன் பாருங்க. மணப்பாறையை கணிச்சு வச்சு செய்தி போடுவேன், யார் ஜெயிப்பாங்க ஜெயிக்க மாட்டாங்க. ஆனால் திமுக ஜெயிக்காது, திமுக கூட்டணியில் உள்ளவங்க ஜெயிக்க மாட்டாங்க.
ஒருவேளை வந்து திமுகவே நேரடியாக போட்டியிட்டால் அங்கு இழுபறியா இருக்குமே ஒழிய இதே இப்ப இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் மணப்பாறையில போட்டியிட்டால் நிச்சயமாக தோல்வி அடைவார் என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். அதுபோல லால்குடி சட்டமன்ற தொகுதியில சவுந்தரபாண்டியன் எம்எல்ஏ நான்கு முறை வெற்றி பெற்ற நாயகன், மூன்றாவது முறையாக அவர் தான் ஜெயிப்பார்னு சொன்னோம். நான்காவது முறையாக அவர் தான் ஜெயிப்பார்னு லகரம் பத்திரிகையில நான் தான் செய்தி போட்டேன். நான்காவது முறையாக ஜெய மூணாவது முறையாக ஜெயிப்பார்னு சொல்லும்போது நக்கல் நையாண்டியாக பார்த்தாங்க. நாலாவது முறையாக வெற்றி பெறுவார்னு நான் தான் செய்தி போட்டேன். அதையும் நக்கல் நையாண்டியா பார்த்தாங்க, ஜெயிச்சுட்டாங்க. ஆனால் ஒரு விஷயம், அவரை மீண்டும் அவருக்கு சீட்டு கிடைக்காத வகையில knneru அவர்கள் எல்லா வேலையும் செய்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் கூட திமுக தலைமையின் கருணையின் பார்வையால் மீண்டும் அவருக்கே கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. வெற்றி பெறுவாரா இல்லையா, அதற்குண்டான இடையூறுகளை நேரு தரப்பு செய்யுமா, இல்ல நேருவோட ஆதரவாளர்கள் அதிமுக காரவங்க இருக்காங்க சில ஒன்றிய செயலாளர்கள், அவர்கள் மூலமாக சவுந்தரபாண்டியனுக்கு இடையூறு நடக்குமா அப்படிங்கிறது தெரியல. அதே நேரத்தில் லால்குடியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அதிமுகவை சார்ந்தவர்களுக்கும் டெண்டர் கொடுத்து சில சமரசங்களை செய்து வைத்திருக்கிறார். அவரும் நல்ல தந்திரமான அரசியல்வாதியாக இருக்கிறார், வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் லால்குடி சட்டமன்ற தொகுதிக்கு பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்ட சந்திரமோகன் அவர்கள் லால்குடி சட்டமன்ற தொகுதிக்கு குறிவைக்கிறாரா அல்லது மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு குறிவைக்கிறாரா அல்லது குன்னம் தொகுதிக்கு போகிறாரா அப்படிங்கிற பல்வேறு விதமான கருத்துக்கள் இருக்குது. அவர் உண்மையாகவே ரெண்டாயிரத்தி ப இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு சொந்த இனத்தை சார்ந்த முத்திரையர்களே வந்து அவர்களுக்கு வந்து விரோதமாக போகக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. ஆனாலும் கூட முத்திரையர்கள் அவரை வந்து எந்த தொகுதியில் நின்னாலும் வெற்றி பெற வைப்பார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவர் மூன்று தொகுதிகளை மையப்படுத்தி இருக்கிறார். எது கிடைக்கும் என்பது அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். அதே நேரத்தில் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி கதிரவன் இப்ப திமுகவில் இருக்கார். கதிரவன் வந்து அவர் உயிரோட இருக்கிறவர்களையும் அவர் காலம் வரலையும் திமுக தாங்க வெற்றி பெறும் அப்படிங்கிற லெவலுக்கு கல்லூரி வச்சு எல்லாத்துக்கும் சட்ட மருத்துவக் கல்லூரி வச்சு எல்லாத்துக்கும் இலவச மருத்துவமனை அப்படிங்கிற லெவலில் பண்ணியிருக்காங்க. அவருடைய கல்லூரியில பல்வேறு சம்பவங்கள் நடக்கலாம். அவ்வப்போது எல்லா ஊடகங்களும் வந்து கொண்டு இருக்கிறது, நாமளும் சுட்டி காட்டிட்டு வர்றோம். கதிரவன் சட்டமன்ற உறுப்பினருடைய நிதியிலிருந்து நான் இருக்கிற வெங்கங்குடியில போடப்பட்ட சிமெண்ட் சாலை மிகவும் குண்டும் குழியுமாக இருக்கிறது என்று ஏப்பமிட்டு விட்டார்கள். தரமான சாலை இல்லை என்பதையும் நம்ம சுட்டி காட்டி வர்றோம். மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ள துணிச்சலான ஒரு அதிமுக காரரை நம்ம இதுவரையிலும் பார்க்கல. கதிரவனை எதிர்த்து போட்டிட்டு வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு துணிச்சலான ஆள் யாருமே இல்லை. ஆதாளி அப்படிங்கிறவருடைய பேர் இருக்கு, ரமேஷ் மாவட்ட கவுன்சிலருடைய பேர் இருக்கு, ஜெயக்குமார் ஒன்றிய செயலாளரும் முயற்சி பண்றாரு, பரஞ்சோதியும் மீண்டும் முயற்சி பண்ணலாம் அல்லது திருவரங்கத்துக்கே போகலாம். அதே நேரத்துல மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில மீண்டும் கதிரவன் தான் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்கு. யாரா இருந்தாலும் அது ஆதாளியா இருக்கட்டும், ரமேஷா இருக்கட்டும், ஜெயக்குமாரா இருக்கட்டும், பரஞ்சோதியா இருக்கட்டும், பரமேஸ்வரியா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், நீங்க வேட்பாளரா யாராவது இதுல ஒருத்தர் தான் வரப்போறீங்க. கதிரவனை எதிர்த்து துணிச்சலான கடைசி வரை நின்று இந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ள என்னென்ன நடந்துச்சு, சம்பவம் நடந்துச்சு, ஊழல் முறைகேடு, நல்லது கெட்டது இதெல்லாம் நீங்க சொல்லி கதிரவனை எதிர்த்து தெம்பா பேசக்கூடிய ஆட்களை எல்லாம் தயார் பண்ணி நின்னா இழுபறி லெவலுக்கு வரலாம். இல்லைன்னா அதற்கான வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிறதா நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். கதிரவன் தீபாவளிக்கு யாரு போனாலும் ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து பொதுமக்களுக்கு கூட ரோட்ல போறவனை கூப்பிட்டு வச்சிருந்தவா யாரு உள்ள போனாலும் ஸ்வீட்டுக்கு பணம் ட்ரெஸ் இதெல்லாம் கொடுத்து உதவி பண்றாங்க. முன்னாடி இருந்த பரமேஸ்வரி ஒரு வரக்காப்பி கூட கொடுத்ததில்லை எனக்கு தெரிஞ்சு. மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய அலுவலகத்தை கூட பூனாட்சியும் திறந்து வச்சதில்லை. பரமேஸ்வரி மட்டத்தில் பூனாட்சியும் அப்படிதான், க தாலுகா ஆஃபீஸுக்கு பின்னாடி ஒரு அலுவலகத்தை போட்டு இல்லாத கூத்தெல்லாம் பண்ணீங்க. சரி ரைட்டு. அடுத்து முசிறி தொகுதி காடுவெட்டி தியாகராஜன் அவர் தான் சட்டமன்ற உறுப்பினர், mutharaiyar இனத்தை சார்ந்தவர், சிறப்பாக செயல்படக்கூடியவர் தான். அவருக்கு திமுகவை சேர்ந்த அமைச்சர் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் knneru மகன் மூலமாகவும் திமுகவை சேர்ந்த கே நேருடைய ஆதரவாளர்கள் மற்றும் திமுகவை சேர்ந்த நேருடைய ஆதரவாளர்கள் அதிமுக இருக்காங்க அவர்கள் மூலமாகவும் காடுவெட்டி தியாகராஜனுக்கு பல்வேறு இடையூறுகளை கொடுத்திருக்கிறார்கள். இது சம்பந்தமா நம்ம அவர்கிட்டயே சில கேட்கறதுக்கு முயற்சி பண்ணா அவருடைய ஆதரவாளர்கள் சொல்லுகிற கருத்து என்னன்னா, காடுவெட்டி தியாகராஜனுடைய வெற்றிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதிராக இருப்பது கே நேருவோட ஆட்கள் தான் இருப்பாங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் அவங்க பண்ணாங்கன்னா திருச்சி மேற்கு தொகுதியில நாற்பதாயிரம் ஓட்டு mutharaiyar ஓட்டு இருக்கு, அப்படியே நாங்க அதிமுகவுக்கு போட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் சொல்றாங்க. சரி, அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா திருவரங்கம் சட்டமன்ற தொகுதி. திருவரங்கம் சட்டமன்ற தொகுதியில பழனியாண்டி அவர்கள் இருக்காங்க. அதாவது திருவரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி அவர்கள் சொந்த கட்சியில இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மூலமாகவும் நெருக்கடிகளை சந்தித்து தொடர்ந்து அவர் வந்து பல்வேறு சோதனைகளுக்கு உட்பட்டும் அவர் வந்து இன்னைக்கு ஒரு நல்ல முறையில செயல்பட்டுட்டு வர்றார். பெரிய அளவுக்கு அப்படியே எல்லாத்துக்கும் செய்கிறாருன்னு சொல்லிட முடியாது, அவரால் இயன்ற அளவுக்கு செஞ்சுட்டு இருக்கார். தொகுதிக்கு தேவையானதை சட்டமன்றத்துல கோரிக்கை வைக்கிறார். ஏன்னா அவரை பத்தி நம்ம ரொம்ப இதா பண்ணணும், அவர் சொல்லி கொடுத்தா எல்லாத்தையும் இந்த மாதிரி சிண்டு முடிஞ்சு வர்ற வேலையெல்லாம் யாரும் பார்க்காதீங்க. ரெங்கராஜ் பாலண்டாருக்குன்னு ஒரு தனித்தன்மை தனித்திறமை இருக்கு. நான் வந்து யாருடைய அலுவலகத்திலையும் போய் நின்று யாசகம் கேட்கிற அளவுக்கு இல்லை. நான் ஒரு நான் நானும் ஒரு வாழ்ந்த குடும்பம். அதனால நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஒன்பது தொகுதிகளில் திருச்சி கிழக்கு தொகுதி அவுட் ஆயிரும், திமுக அவுட் ஆயிரும். அதே போல திருச்சி மேற்கு தொகுதியில இழுபறி, மணப்பாறை தொகுதி திமுக அவுட்டு. திமுக அவுட்டுனா திமுக கூட்டணியில் யாராவது நின்னா இப்ப இருக்கிற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நின்னா அவுட் ஆயிரும். திமுக யாராவது வலுவான வேட்பாளர்னா இழுபறியா இருக்கும். லால்குடி சட்டமன்ற தொகுதியில சந்திரமோகன் நிக்கலாம். திருச்சியில இருக்கக்கூடிய புறநகர் தெற்கு மாவட்டத்தில் ப குமார் அவர்கள் நிற்கலாம். அதே நாள் பணமா மணப்பாறையிலையும் திட்டமிட்டு வருகிறார் ப குமார் அவர்கள். இரண்டு தொகுதியில எந்த தொகுதியிலனாலும் அவர்களுக்கான வெற்றி வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே நேரத்தில் திருவெறும்பூர் தொகுதியில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நின்றால் மீண்டும் வந்து ஏன்னா தொழிற்சங்கம் பல்வேறு விஷயங்கள் இருக்கு, அவர் பெரிய அளவுக்கு செய்கிறாரு செய்யலைங்கிறத தாண்டி அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. வலுவான வேட்பாளர் என்ன இழுபறியா இருக்கும், இழுபறியிலும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வெற்றி பெற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், கதிரவன் அவர்கள் தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் நகர செயலர்ல இருந்து ஒன்றிய செயலர்ல இருந்து பல பேர் வந்து நியாய நியாயமானவங்களும் இருக்காங்க. வேற வேற நிர்வாகிகள்லாம் வந்து கதிரவன் மூலமாக பத்து பத்து லட்ச ரூபாய் பணம் வாங்கியிருக்கிறதா சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இங்க திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. முசிறி தொகுதியில காடுவெட்டி தியாகராஜனுக்கு திமுகவை சார்ந்த காடுவெட்டி தியாகராஜன் அவர்களுக்கு திமுகவை சார்ந்தவர்கள் இடையூறு கொடுக்காவிட்டால் காடுவெட்டி தியாகராஜன் வெற்றி பெறுவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது அப்படிங்கிறது மாதிரி சொல்றாங்க. அதே நேரத்துல துறையூர் சட்டமன்ற தொகுதியில ஸ்டாலின் குமார் அவர்கள் இருக்காங்க. அவர் வந்து மூன்று முறை வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் வெற்றி பெற்றாலும் கூட பெரிய அளவுக்கு மக்கள் பணி செய்யவில்லை. அவர் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளே இல்லை. துறையூர் சட்டமன்ற தொகுதியில அதிமுக தான் வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு லெவல்ல சொல்றாங்க. அடுத்து திருவரங்கம் சட்டமன்ற தொகுதியில பழனியாண்டி அவர்கள் மக்கள் பணிகளை சிறந்த முறையில் செய்திருக்கிறார். அவர் மீண்டும் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது, நிச்சயமாக அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம இப்போ ஒன்பது தொகுதியில திருவரங்கம் திமுக வெற்றி, மண்ணச்சநல்லூர் திமுக வெற்றி, திருவரம்பூர் திமுக வெற்றி, லால்குடி திமுக வெற்றி அல்லது இழுபறி. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு. இப்போ அதே போல மணப்பாறை வந்து அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அஞ்சு தொகுதியில ஒரு நாலு தொகுதி வந்து திமுக தோல்வி அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு, அஞ்சு தொகுதி ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். இதுல ஒன்று ரெண்டு முன்ன பின்ன ஆகலாம். அதிமுக வந்து கூடுதலான வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? என்னங்க ஒரு ஆட்சி வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இது பண்ணி இப்ப நம்ம நாலு வருஷம் ஆக போகுது, ஆஹ் இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. திமுக வந்து திமுக மேல மக்கள் வெறுப்புல இருக்காங்க. ஆமாம், வெறுப்புல இருக்கிறார்கள் தான். ஆனாலும் கூட இந்த இஸ்லாமியர் கிறிஸ்தவ ஓட்டுகளை வந்து edappati palanichami பெறுவதற்கு விஜய கூட்டணிக்கு இழுக்கிறாரு இழுக்கலங்கிறதெல்லாம் அதெல்லாம் தேர்தல் நெருங்க நெருங்க தான் அது கூட்டணியுடைய யூகங்கள்லாம் தெரியும். ஆனாலும் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி எல்லாரும் ஒன்றுபட்டு தேர்தலை சந்திப்பதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனால் திருச்சி மாவட்டத்துல knneru அவருடைய நிழலாக செயல்பட்டு கொண்டிருக்கிற சில பட்டியலை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். அசோகனை பத்தி சொன்னோம், ஏற்கனவே சிவகுமாரை பத்தி சொல்லியிருக்கோம். இன்னும் பல்வேறு விஷயங்கள் அவங்கெல்லாம் நிலம் வாங்கி கொடுத்தது, அசோகன் கே நேருக்கு நிலம் வாங்கி கொடுத்தது, அப்படி பல்வேறு விஷயங்கள் பத்திரம் பண்ணி கொடுத்த சம்பவம்லாம் இருக்கு. அதே போல திருச்சி மாநகரத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலர் வந்து knneruடைய மனதை குளிரப்படுத்துகிற வகையில, குளிர அவருடைய மனசை சந்தோஷப்படுத்துகிற வகையில அதிமுகவில் உள்ள ஐடி விங்கில வச்சு ஐடி விங்கில உள்ளவங்களை வச்சு பாடுறா பணக்கார பரம்பரை பணக்காரவங்க இப்படி இருக்காங்களேன்னு அவரை நக்கலும் நையாண்டியும் செய்கிற வேலைகளை நிறுத்தி கொண்டால் உங்களுக்கு நல்லது. இல்லை என்றால் திருச்சி மாவட்டத்தில் அதிமுகவை சார்ந்தவர்களுக்கு mutharaiyar ஓட்டுகள் கிடைக்காமல் போய்விடும் அப்படின்னு mutharaiyar தரப்புல இருந்து எனக்கு தகவல் சொல்றாங்க. தயவு செய்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு சீனிவாசன் என்ற ஒருவரால் ஒட்டுமொத்த திருச்சி ஒன்பது தொகுதிகளிலையும் இருக்கக்கூடிய முத்தரையர்கள் ஓட்டு அதிமுகவுக்கு கிடைக்காமல் போய்விடும் என்ற ஒரு நிலையும் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியும் அங்க இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் நீ இளங்கோவெல்லாம் எல்லாமே இருக்கீங்க, நாளைக்கு எல்லாம் ஒன்னா சேர போறீங்க சேரலங்கிறதான் அப்பாற்பட்ட விஷயம். அதிமுக என்ற கட்சிக்கு எப்போதுமே அழிவில்லை, அந்த கட்சி எப்போதுமே இருக்கும். அந்த வகையில பார்க்கும்போது இப்போதைக்கு இருக்கக்கூடிய edappati palanichami அவர்கள் உற்று கூர்ந்து கவனித்து உரிய நடவடிக்கை எடுத்தால் அதிமுக தப்பிக்கும். இல்லை என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏற்பட்ட நிலைமை மாதிரி மீண்டும் ஏற்படணுமா அப்படிங்கிறத edappati palanichami அவர்கள் தான் புரிந்து கொள்ளணும். இன்னும் சொல்ல போனா அம்மையார் sasikala, ஓ பன்னீர்செல்வம், edappati palanichami இவர்களெல்லாம் ஒன்றாக இணைகிறார்கள், இணைய போகிறார்கள். புலி வருது புலி வருது புலி வருதுங்கிற கதையா இவங்க அவங்கள ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்கள இவங்க ஏமாத்திக்கிட்டு இருக்காங்கிறது அது அவங்க உங்களுடைய திறமையை பொறுத்து இருக்கு. நான் சொல்றதுனால அப்படியே நடந்துட போறதா?
அது அவங்கவுங்களுடைய திறமை. ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை எடப்பாடி பழனிசாமியோ ஓ பன்னீர்செல்வமோ அம்மையார் sasikala வோ இவர்கள் குழி தோண்டி புதைக்கவில்லை. இப்பொழுது இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களே திருச்சியில் இருக்கக்கூடிய கே நேருக்கு நிழலாக இருந்து கொண்டு அவருடைய மனதை குளிரப்படுத்துகிற வகையில சில நிர்வாகிகள் இருந்து கொண்டு திமுக மனதை குளிரப்படுத்துகிற வேலைகளை அதிமுக செய்கிறார்கள். இதை இப்போது இருக்கக்கூடிய edappati palanichami உரிய முறையில் நடவடிக்கை எடுப்பாரா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் knneru அவர்களோடு எந்தெந்த வகையிலெல்லாம் தீபாவளி டயத்துல பணம் வாங்கினாங்க, போனஸ் வாங்கினாங்க, நிலம் வித்து கொடுத்தாங்க, எந்தெந்த பணிகள்ல சில ஒன்றிய செயலாளர்கள் நேரடியாகவே போய் நேருவை பார்த்தாங்க. அதுபோல வைரமணி மாவட்ட செயலாளர் நேரடியாக போய் பார்த்த புகைப்படம் நமக்கு வந்திருக்கு. நான் நேரம் வரும்போது நிச்சயமா வெளியிடுவேன். யாருக்கும் அஞ்ச வேண்டிய அவசியம் இந்த ரெங்கராஜ் பாலண்டாருக்கு கிடையாது. இதை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். திருச்சியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த mutharaiyar ஓட்டுக்களை அதிமுக இழக்கப் போகிறதா, பெறப்போகிறதா, தக்க வைக்குமா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.